போராத காலம் போராத காலம் அப்படின்னு சொல்கிற ஒரு காலம் சொல்லுவாங்க தெரியுமா? அதுதான் இப்போ கனடாவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய காலம். வேற யாருக்கும் கிடையாதுங்க. இந்த ஒட்டுமொத்தமான ஒரு நாட்டை அழிப்பதற்கு ஒரு கூட்டம் தயாராக இருக்கும்போது அந்த கூட்டத்துக்கு இன்னொரு நாடு சப்போர்ட் பண்ணும்போது அந்த நாடு ஆட்டோமேட்டிக்காகவே அழிஞ்சிரும். இல்லை அந்த நாட்டினுடைய அரசியல் தலைவருக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வரும். இதை பாகிஸ்தான் வழியாகவும் நம்ம பார்த்துட்டோம், இப்போ கனடா வழியாகவும் நம்ம பார்த்துட்டோம். காலிஸ்தானி தீவிரவாதிகளுக்கு நான் சப்போர்ட், என் உயிரே போனாலும் சரி கண்டிப்பாக காலிஸ்தானி தீவிரவாதிகளை நான் வளர விடுவேன் அப்படின்னு சொன்ன ஒரு தலைவர் யார் அப்படின்னு பார்த்தா வேற யாருமே கிடையாது. ஒரு காலத்தில் தமிழர்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடின justin trudeau அவர்கள் தான். பெரிய அளவில் justin trudeau அவர்களை பாராட்டியே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இந்த காலிஸ்தான் தீவிரவாதிக்கு சப்போர்ட் பண்ணுறது, இந்த நிஜார் அப்படிங்கிறவன் கொல்லப்பட்டதற்கு இந்தியா தான் காரணம் அப்படின்னு சொல்லி இந்தியாவின் மீதான வெறுப்பை விதைத்தது, அதன் வழியாக அவருடைய அரசியலுக்கு ரொம்ப பெரிய அளவில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சது எல்லாமே இன்னைக்கு டமார்னு கிழிஞ்சிருச்சு. justin trudeau அவர்கள் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. அப்படி பண்ணதுக்கு அவர் சொன்ன ரீசன் என்ன தெரியுமா? எங்கள் பார்ட்டியை சார்ந்தவங்க புதிய அரசியல் தலைவர்களை கண்டுபிடிச்சிட்டாங்க ஐயா, இதுக்கு மேலே நான் இருந்து என்ன செய்ய, நான் ஒரு ஃபைட்டர் தான், பட் இப்போ கிட் பண்ணுறேன்ப்பா, இதுக்கு மேலே முடியலை, என்னுடைய வீட்டிலலாம் நான் இதை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கார். ஆனால் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணதுக்கு இது மட்டும்தான் காரணமா அப்படின்னு பார்த்தா இல்லை, ஒரு ஓரத்தில் நம்ம ஆளு donald trump அவர்களும் காரணம்தான். கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி donald trump அவர்கள், ஐயோ இன்ட்ரோ போடலை பாருங்க, நான் உங்கள் விக்கி, இது உங்கள் tamil vidhai, ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி donald trump அவர்கள் அவருடைய அரசியல் அதிகாரத்திற்காக வாக்குறுதிகளை கொடுக்கும்போது ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். கனடாலாம் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா நிறைய டேரிஃபை உயர்த்துவேன் அப்படின்னு சொன்னார். ஆல்ரெடி கனடாவினுடைய அரசாங்கத்தில் பல பிரச்சனைகள், அது கூட டேரிஃப்லாம் உயர்ந்துருச்சுன்னா என்ன நடக்கிறது, ஐயோ சாமி இதுக்கு மேலே முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி தான் justin trudeau அவர்களுடைய லிபரல் கட்சி என்ன செய்யுதுன்னா justin trudeau அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஓரத்தில் வைக்கிறாங்க. ஆல்ரெடி மக்கள் மத்தியில் பெரிய அளவு அவருக்கு சிக்கல்கள் இருந்தது. அதுவும் இந்தியாவை எதிர்த்த போதும், குறிப்பாக தீவிரவாதத்துக்கு நாங்கள் இங்கே கொடுப்போம், குடியுரிமை கொடுப்போம் அப்படின்லாம் சொல்லி நின்ன போதும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் யோசிக்கிறாங்க, இவர் எப்படி நம்முடைய ஒரு அடுத்த தலைவராக இருக்க முடியும். மறுபடியும் மறுபடியும் கிட்டத்தட்ட 9 வருடங்கள் ஆகிவிட்டது justin trudeau அவர்கள் கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்து. அதன் பிறகு மக்கள் எல்லாமே யோசிச்சாங்க, ஒட்டுமொத்தமாக பல நெகட்டிவ் வருது. ஏன்னா நிஜார் அப்படிங்கிறவன் சாதாரண ஒருத்தன்லாம் கிடையாது. ஆல்ரெடி கனடாவில் வந்து அவங்க குடியுரிமை கேட்டு அதை ரிஜெக்ட் பண்ணி, மறுபடியும் கனடாவுக்கு வந்து குடியுரிமை கேட்டு ரிஜெக்ட் பண்ணி, மூணாவது முறையாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து அந்த பெண்ணுக்கு வேறொருத்தர் கூட திருமணமாகி அப்படி இப்படின்னு சொல்லி உல்டா கதை தான் நிஜார் அவனுடைய கதை. அதுக்கே justin trudeau அவர்கள் இவ்வளவு குதி குதிச்சார்னா கனடாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், அந்த மாற்றங்கள் குறிப்பாக இந்த காலிஸ்தானி தீவிரவாதிகள் அவங்களுக்கான ஒரு பார்ட்டி, அந்த பார்ட்டி கனடாவினுடைய செகண்ட் பார்ட்டியாக வந்தது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வரலாறுகள் இருக்குங்க. இந்த வரலாறுகளுக்கு மத்தியில் justin trudeau அவர்கள் அவருடைய அரசியல் எதிர்காலத்தை இழந்து நிற்கிறார். ஸோ இதுதான் இப்போ ரொம்ப ஹாட் டாபிக். அடுத்த ஹாட் டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்தியா மற்றும் அமெரிக்காவினுடைய உறவில் அடுத்த மைல்ஸ்டோனை நம்ம அச்சீவ் பண்ண போகிறோம். குறிப்பாக நம்ம நியூக்ளியர் சார்பாக நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அணு ஆயுதத்தை அமெரிக்காவுக்கு தெரியாமையே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். 1991க்கு பிறகு அமெரிக்கா நமக்கு பல பொருளாதார தடைகள், அந்த பொருளாதார தடை காரணமாக நம்முடைய வளர்ச்சி கொஞ்சமாக சிக்கலானது இப்படின்னு சொல்கிற பல ரீசனுக்கு மத்தியில் நாம் என்ன செஞ்சிட்டோம், வேற லெவலில் வளர்ந்து நிற்கிறோம். இந்த நேரத்தில் donald trump அவர்கள் அடுத்த அதிபராக வரப்போகிறார் பார்த்தீங்களா? இது கூட இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான நட்பை அதிகரிக்கும். ஸோ இது எல்லாமே சேர்ந்து மறுபடியும் இந்தியா அமெரிக்கா உறவில் அடுத்த ஒரு மைல்ஸ்டோன் அச்சீவ் செய்யப்படும் என்கிற தகவலை இன்னைக்கு நம்ம நாட்டுக்கு வந்து அமெரிக்காவினுடைய முக்கியமான தலைவர் கூறியிருக்கிறார். ஜப்பானை பொறுத்த வரைக்கும் ஹாட்டஸ்ட் இயர் அப்படின்னு சொல்றதை 2024 அச்சீவ் பண்ணியிருக்கு. கான்சிக்யூட்டிவா செகண்ட் இயர் அப்படிங்கிறது 2023 உயர்ந்த வெப்பநிலை கொண்ட ஒரு வருடமாக இருந்தது. அதை பீட் பண்ணி 2024 வந்திருக்கு. ஸோ இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா ஜப்பானில் பல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய விவசாயம் முற்றிலுமாக அழிந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற தகவலும், அது கூடவே ஜப்பான் நாட்டை சார்ந்த பல நபர்களும் அவங்களுடைய நாட்டை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய அரசியல் பிரச்சனைகளை களைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வைத்து வருகிறார்கள். ஆப்கானிஸ்தானில் திடீர்னு ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக அங்கே சில வீடுகளில் கிராக் விழுந்ததாக சொல்லப்படுது. ரிக்டர் அளவுகோல 4.5 இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிரியாவினுடைய டிரான்சிஷன் பீரியட் இப்போ சிரியா ஆல்ரெடி அல் அசாத் அவர்களுடைய ஆட்சியிலிருந்து இப்போது HTS அப்படிங்கிற கிளர்ச்சியாளர்களுடைய கையில் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த டிரான்சிஷன் பீரியட்ல ஜோர்டன் நாட்டு கூட சிரியாவினுடைய நட்பு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதும், ஜோர்டன் கூட சில பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள் எல்லாமே சீக்கிரமாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை சிரிய அரசாங்கம் இப்போது பரிசீலித்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. பிரான்சினுடைய முன்னாள் பிரசிடென்ட் சர்கோஸ் அவர்களுக்கு எதிரான விசாரணை என்பது ஆரம்பமாகிவிட்டது. எதுக்காக இந்த விசாரணை அப்படின்னா, கடாஃபி இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய எலெக்ஷன் அந்த கேம்பெயின் அந்த டைம்ல இவருக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கப்பட்டதாகவும் அந்த பணத்தை அவர் எப்படி கையாடல் செஞ்சாரு, அதன் அடிப்படையில் பல விசாரணைகளில் அவருடைய பெயர் அடிபட்டது. ஸோ அவருக்கான தண்டனை, அதற்கான விசாரணை அப்படிங்கிறது இப்போது நீட்சி பெறுகிறது. நிப்பான் யுஎஸ் ஸ்டீல், இந்த நிப்பான் யுஎஸ் ஸ்டீல் இவங்க இரண்டு பேருக்கும் இடையே ஒரு டீல் உருவாக வாய்ப்புகள் இருந்தது. குறிப்பாக யுஎஸ் ஸ்டீலை நிப்பான் வாங்குற மாதிரியான ஒரு பிளானிங் தான் இருந்தது. இதை ஜோ பைடன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லை இல்லை அப்படிலாம் கொடுக்க முடியாது, யுஎஸ் ஸ்டீல் எங்களுடைய பாரம்பரியமான சொத்து, நாங்கள் இதை விட்டு கொடுக்க மாட்டோம், என்னதான் இருந்தாலும் யுஎஸ் ஸ்டீல் அப்படிங்கிறது எங்களுடைய பாரம்பரியம் அப்படின்னு சொல்லி அந்த டீலை அவர் கேன்சல் பண்ணிட்டார். அதற்கு அவர் சொன்ன ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரும் காலத்தில் எங்கள் நாட்டுக்கு இது ஒரு பெரும் பிரச்சனையாக, தேசிய பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொன்னது தான். ஸோ இதை இப்போ நிப்பானும் மறுத்திருக்கிறார்கள், யுஎஸ் ஸ்டீலும் மறுத்திருக்கிறார்கள். தன்னிச்சையாக ஜோ பைடன் அவர்கள் எங்களுடைய டீலை கேன்சல் பண்ணது அப்படிங்கிறது குற்றம் தான், எனவே அவருக்கு எதிரான விசாரணை செய்யப்பட வேண்டும், எங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட்டுக்கு எதிராகவே அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, வழக்குகளை தொடர்ந்திருக்கிறார்கள். இது நல்லா இருக்குல்ல, அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட்டுக்கு எதிராகவே வழக்குகள் தொடர முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஊரில் அரசியல்வாதிகளுக்கு எதிராகவே நம்மளால் என்ன செய்ய முடியலை, வழக்குகளை தொடர முடியவில்லை. அப்படி ஏதாவது வழக்குகளை தொடர்ந்து விட்டோம் என்றால் உடனடியாக அவங்க ஒரு 10 வழக்கு போட்டு நம்மளை ஒவ்வொரு இடத்துக்கு அலைய விடுவாங்க அப்படிங்கிறது எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய எழுதப்படாத விதிகள் தான். ட்ரூட்டோ அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் இப்போது அவருடைய பதவியை ராஜினாமா பண்ண பிறகு அடுத்ததாக யார் அந்த இடத்திற்கு வருவார்? அதில் இந்திய வம்சாவளியை சார்ந்த ஒருவருடைய பெயரும் அடிபடுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெஸ்ட் பேங்கில் ஏற்பட்ட டெரர் அட்டாக் காரணமாக 3 இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்படி கொல்லப்பட்டதற்கு இஸ்ரேல் ராணுவம் இன்னைக்கு கடுமையான எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. ஹமாஸினுடைய இந்த நடவடிக்கைக்கு எதிர்வினையாக 10 மடங்கு அதிகமான ஒரு தாக்குதலை நாங்கள் செய்ய போகிறோம் அப்படிங்கிற தகவலை இஸ்ரேல் கொடுத்திருக்காங்க. நேற்று தான் ஹமாஸ் ஒரு 19 வயது மதிப்புத்தக்க இஸ்ரேலினுடைய பெண் இராணுவ வீராங்கனையினுடைய வீடியோ வெளியில் விட்டிருந்தாங்க. ஸோ சைக்காலஜிக்கலாக ஹமாஸ் செய்யக்கூடிய ஒவ்வொரு மூவையும் இஸ்ரேல் முறியடித்து வருகிறார்கள். இப்போது மீண்டும் இஸ்ரேல் ஹமாஸுக்கு எதிரான தாக்குதலை நாங்கள் வீரியமிக்க தாக்குதலாக மாற்றப் போகிறோம் என்கிற தகவலை வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ பிரான்சிஸ் அவர்கள் முதல் முறையாக வாட்டிகனில் ஒரு பெண் சிஸ்டர் அவங்களுடைய ப்ரீஃபெக்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சிஸ்டர்னுடைய பெயர் சிஸ்டர் சிமோனா பிரம்பிலா அப்படிங்கிறவங்க தான். இதுதான் வாட்டிகன் வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பெண் அப்படிங்கிறவங்க அதனுடைய ப்ரீஃபெக்டாக வர்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மேஜர் பிளாஸ்ட், ஆமாங்க, மேஜர் பிளாஸ்ட்னா நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டாம். அமெரிக்காவில் வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 40 மாகாணங்களில் பெரிய பனிப்பொழிவு இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே மூட வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நேற்று தான் நம்ம Tamil Pokkishamத்தில் ஏதோ வீடியோ பார்த்தோம். அது இன்னைக்கு நடக்கவே செஞ்சிருச்சு. இல்லை வியூகத்தில் வீடியோ பார்த்தா அது நடக்கவே செஞ்சிருச்சு. இன்னைக்கு பல இடங்களிலும் பல நிறுவனங்கள் மூடப்பட்டன. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா பனிப்பொழிவு ரொம்ப கூடுதலாக இருக்குது. ஸோ இந்த பனிப்பொழிவு கூடுதலாக இருக்குது அப்படிங்கிற ரீசன் கண்டிப்பாக கேஸ் அப்படிங்கிறத தேவையை அதிகரிக்கும். ஆனால் கேஸ் ரஷ்யாவினம் இருந்து வாங்கக்கூடிய கேஸ் எல்லாம் நிப்பாட்டிட்டாங்களே, அப்போ எங்கேருந்து இனிமேல் இவங்களுக்கு கேஸ் கிடைக்கும்? அந்த சிக்கல் இருக்குல்ல. அந்த சிக்கலுடன் சேர்ந்து பல சிக்கல்களையும் ஐரோப்பாவும் அமெரிக்காவும் சேர்ந்து அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். பார்க்கலாம் இந்த வின்டர் சீசன் முடிகிறதுக்குள்ள என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. HMPV virus அப்படிங்கிறது இந்தியாவிலும் வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. ஆனால் இந்தியர்கள் பயப்பட வேண்டாம். ஆல்ரெடி இந்த வைரஸ் புது வைரஸ்லாம் கிடையாதுங்க. ஒரு 60 வருஷமாக நம்ம கூட தான் இருக்குது. இதை மத்திய அரசாங்கமும் தெளிவுபடுத்திட்டாங்க, மாநில அரசாங்கமும் தெளிவுபடுத்திட்டாங்க. யாரும் பேனிக் ஆக வேண்டாம் அப்படிங்கிறது அரசாங்கத்தின் சார்பாக வைக்கப்பட்டிருக்கும் கோரிக்கை. ஸோ இந்த ஒரு காணொலி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.